வரலாற்று சிறப்புமிக்க பயணத்தின் நிறைவாக பாட்டாளிகளினுடைய புனித பூமியாக திகழக்கூடிய தருமபுரியில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் சின்னையா அவர்களே, அன்னியார் அவர்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய அருமை பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் ஐயா அவர்களுடைய, சின்னையா அவருடைய அரசியல் பயணத்தில் எனக்கு மிகவும் பிடித்த பயணம் என்பது இப்பொழுது நான் சென்ற இந்த 108 நாட்கள் தான் என்று சொன்னார். இந்த பயணத்தில் மருத்துவர் சின்னையா அவர்களை நான் பார்க்கிறேன். சேகுவாராவை போன்று மருத்துவர் சின்னையா அவர்கள் மாறியிருக்கிறார். சேகுவாரா சுற்றுப்பயணம் சென்றார், மக்களுடைய பிரச்சனைகளை பார்க்க வேண்டும் என்று சென்றார். பயணத்தை முடித்து வந்த பிறகு ஒரு பிரகடனத்தை வெளியிட்டார் சேகுவாரா. மக்களுடைய எதிரி என்னுடைய எதிரி என்ற பிரகடனம் தான் அந்த எதிரி. அதே போன்றுதான் தமிழ்நாட்டில் மக்களின் எதிரியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய எதிரியாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் மருத்துவர் சின்னையா அவர்கள். 2026 தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கான வியூகத்தை தமிழகத்தில் வகுத்து கொடுத்த இந்த நடைபயணம், இது ஒரு சாதாரணமான நடைபயணம் அல்ல. 108 என்பது மருத்துவர் சின்னையா அவரோடு தொடர்புடையது. ஆம்புலன்ஸை அறிமுகப்படுத்தினார். 108 நாள் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த 108 நாளில் தமிழகத்தினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் சென்றிருக்கிறார். தொடாத பிரச்சனைகளை தொட்டிருக்கிறார். மக்களுடைய பிரச்சனைகளை பேசியிருக்கிறார். இங்கே வந்த ஷேக் சொன்னார், நான் சின்னையா வந்தார், பிரச்சனை தீர்ந்தது என்று. அப்படி தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் அவர் சென்று பேசியவுடன் அந்த பிரச்சனைகளுக்கு முடிவை இந்த பயணம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதனால் தான் சொல்லுகிறேன், அருமை பாட்டாளி சொந்தங்களே, வரக்கூடிய 2026 திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத அரசை வீழ்த்துவதற்கான வியூகத்தை anbumani ramadoss அவர்கள் வகுத்திருக்கிறார். இவருடைய தலைமையில் வரக்கூடிய 2026 அற்புதமான ஆட்சி தமிழகத்தில் மலரும். நம்முடைய ஆட்சியில் தமிழகத்தினுடைய நலனை நாம் அடைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.